பாதாம் பிசின் மிகச்சிறந்த குளிரூட்டி. பாதாம் பிசின் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அதை வாங்கி ஒரு சின்ன பீஸை எடுத்து இரவில் தண்ணியில் ஊற வச்சிடலாம். காலையில் எடுத்து பார்க்கும் பொழுது அது ஜெல்லி பதத்துக்கு இருக்கும். அதை நம்ம வெதுவெதுப்பான பாலில் கலந்துக்கலாம். தேவைப்பட்டால் சர்க்கரை போட்டுக்கலாம். அது நாட்டு சர்க்கரையாக இருக்கிறது மிகச்சிறந்தது. இந்த பாலை நம்ம தொடர்ந்து ஒரு 30 நாள் குடிச்சிட்டு வரலாம். இது அதிகப்படியான உடல் சூடு, உடல் சூடினால் ஏற்படக்கூடிய வயிற்று வலி, நீர்க்கடுப்பு போன்றவைகளை தீர்க்கிறதுக்கு மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. அல்சர்னால் பாதிக்கப்பட்டவங்க தொடர்ந்து இந்த பாலை ஒரு 40 நாள் குடிச்சிட்டு வரும் பொழுது அவங்களுக்கு அல்சர் படிப்படியாக குறைந்து வர்றது கண்கூடாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய தசைப்பிடிப்பு, உடல் வலிமை, பிரசவத்துக்கு அப்புறம் நம்ம உடம்பு நார்மலாக வரக்கூடியதற்காகவும் பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனைகள் தீர்க்கிறதுலையும் உதவி செய்யுது. பாதாம் பிசின் உடலுக்கு மிக சிறந்த நாட்டு மருந்து. எழிலுடன் நலமாக வாழ வாழ்த்துக்கள்.